இறைவா தந்து விடு என்று. ஒரு லட்சம் இரண்டு லட்சம் பக்தர்கள் வருகின்ற பொழுது என்னுடைய பிரச்சனையை மட்டும் அந்த இறைவன் செவிசாய்ப்பாரா? எனவே நான் மனம் சார்ந்து என்னுடைய உள ரீதியாக நான் ஆன்மீகத்தில் இணைய வேண்டும். எனக்கு என்ன பிரச்சனை என்பதை நான் கண்கூடாக கண்டுகொள்ள வேண்டும். இறைவனை நம்ப வேண்டும். ஆன்மீகம் என்னுடைய மனதை நான் நம்ப வேண்டும். அது என்னுடைய உணர்வு. அன்பார்ந்த பெற்றோர்களே, பிள்ளைகளே, அது கல்வியாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, சமுதாய மருத்துவ துறையாக இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, நான் ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கின்ற பொழுது என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய பெற்றோர்கள், என்னுடைய சகோதர உறவுகள், அயல் வீட்டுக்காரர்கள் என்று நான் நெருங்கி பற்றி பிடிக்க வேண்டும். அப்பொழுது தான் இறைவன் என் பக்கம் வருவான். என் பக்கத்திலே இறைவனை நான் வசமாக்க வேண்டும் என்றால், இறைவன் என்னுடன் வர வேண்டும் என்றால், இறைவன் என் அருகில் இருக்க வேண்டும் என்றால் நான் மனதார இறைவனை நேசிக்க வேண்டும். அந்த உளவியல் உணர்வு எனக்கு ஏற்பட வேண்டும். நாங்கள் என்ன செய்கின்றோம்? ஆலயத்திற்கு போகின்றோம், அர்ச்சனை தட்டுக்கள் எல்லோரும் அல்ல, தவறாக நினைத்து விடக்கூடாது தயவு செய்து. அர்ச்சனை தட்டுக்கள் எல்லாம் கொண்டு போகின்றோம். போய் என்ன செய்கின்றோம்? ஆண்டவனுக்கு எல்லாமே செய்கின்றோம். நான் திட்டமிட்டு வந்தேன், செய்கின்றேன். பக்கத்தில் நல்ல ஒருவர், கதைக்கின்ற ஒருவர் கிடைத்து விட்டால் நாங்கள் என்ன செய்கின்றோம்? பக்கத்து வீட்டு கதைகள் எல்லாம் கதைத்து அந்த பிள்ளை ஒழுங்காக இருக்கின்ற பிள்ளையையும் அந்த பையனோடு இணைத்து பல விடயங்களை நாங்கள் அந்த ஆலயத்திலே கதைக்கின்றோம். நீங்கள் யோசித்து பாருங்கள், நடக்கின்றது. நாங்கள் நித்தமும் பார்க்கின்றோம் ஆலயத்திலே. அவற்றையெல்லாம் தள்ளி வைக்க வேண்டும். இது உணர்வு. நான் வருகின்ற பொழுது என்னை திடப்படுத்த வேண்டும். நான் என்ன தேவைக்காக இறைவனிடம் போகின்றேன்? நான் வீட்டில் இருந்து கதைக்கலாம், பக்கத்து வீட்டு சின்னம்மா பொன்னம்மா எல்லாரையும் பிடித்து வைத்து அந்த விடயங்களை நாங்கள் கதைக்கலாம். ஆனால் நான் இந்த விடயத்தை செய்ய போகின்றேன் என்று நினைத்து ஆலயத்திற்கு போகின்ற பொழுது இறைவா, அது நீங்கள் என்ன வடிவத்திலும் இறைவனை கும்பிடலாம். அது ஒருவர் பிளத்து கைகளை கூப்பி கண்ணீர் வடிய கும்பிடலாம், ஒருவர் மனதார கும்பிடலாம். அது அவர் அவர்களுடைய திட்டமிட்ட செயல் வடிவம். நான் என்ன வேலைக்கு போகின்றேனோ அந்த வேலையை செய்ய வேண்டும். ஓட்ட பந்தயத்திலே ஓடுகின்ற சுவட்டு பாதையிலே நின்று கொண்டு இங்கே ஆரம்ப அடிக்கும் பொழுது நான் பக்கத்தில் உள்ளவருடன் கதைத்து விட்டால் நான் பின்னுக்கு, நான் போட்டியிலே வெற்றி பெற முடியாது. எனவே நான் எந்த தேவைக்காக வந்தேனோ அந்த தேவையை நிறைவு செய்வது ஆன்மீகம்.
இறைவனிடம் போய் நன்றாக மன்றாடுங்கள், இறைவன் நிச்சயம் தருவான். உள ரீதியாக மன்றாட வேண்டும், உள ரீதியாக மன்றாட வேண்டும். அங்கே நாங்கள் என்ன செய்கின்றோம்? சில பிள்ளைகள் படிப்பார்கள், நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் தெரியும், உங்கள் வீடுகளிலே இருப்பார்கள். கொப்பியை வைத்துக்கொண்டு இரண்டு மணி மூன்று மணி வரையும் படிப்பார்கள். நான் என்ன நினைக்கின்றேன், என்ற பிள்ளை மூன்று மணி வரையும் படிக்கின்றது என்று பெறுபேறு வருகின்ற பொழுது தெரியும். பிள்ளை உணர்வு எங்கேயோ இருக்கின்றது, மடியிலே கொப்பி என்னிடம் இருக்கின்றது, பிள்ளையின் மடியிலே. எனவே அதிலே ஊற வேண்டும், அதிலே ஊற வேண்டும். அதிலே ஊறி என்ன ஒரு வேலையை செய்கின்ற பொழுதும் அது எங்களுக்கு வெற்றி நிச்சயம். இது நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, உங்களுக்கு நன்றாக தெரியும். நாங்கள் பிள்ளைகளை வளர்க்கின்றோம். இந்த உளவியலிலே நான்கு துறை சார்ந்த செயற்பாடுகள் இருக்கின்றது. பிள்ளை வளர்ப்பு, பிள்ளைகளை எவ்வாறு நாங்கள் வளர்க்க வேண்டும்? சின்ன பிள்ளைகளை வெருட்டி வளர்ப்பதா, அதட்டி வளர்ப்பதா, அல்லது அன்பு காட்டி வளர்ப்பதா? இன்று அன்பு முக்கியத்துவம் பெறுகின்றது. இன்று ஏன் தற்கொலைகள் மலிந்து கிடக்கின்றது? மருத்துவ பீட மாணவன் தூக்கில் தொங்குகின்றான், படித்த மேதாவி தூக்கில் தொங்குகின்றான். ஏன்? அந்த காலத்திலே பெரிதாக எவரும் படிக்கவில்லை. எங்களுடைய அம்மாக்களை கேட்டால் தெரியும். தோட்ட வேலை செய்துவிட்டு கணவன் வருகின்ற பொழுது அவர்கள் சமைத்து சந்தோஷமாக இருந்தார்கள். இன்று நாங்கள் சந்தோஷத்தை தொலைத்து விட்டோம். இரண்டு அரச அதிகாரிகள் வீடுகளிலே இருக்கின்றார்கள். கணவனும் வேலை செய்கின்றார், மனைவியும் வேலை செய்கின்றார், பணம் இருக்கின்றது. ஆனால் எங்களிடம் சந்தோஷம் இல்லை. ஏனென்றால் நாங்கள் உளவியல் ரீதியாக, உணர்வு ரீதியாக நாங்கள் அந்த உணர்வுகளை, எங்களுடைய மனங்களை நாங்கள் மறந்து விட்டோம், கதைப்பதில்லை. அதைத்தான் திருப்ப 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 இந்த தொலைபேசிகளிலே போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் வைத்திய நிபுணர்கள். நீங்கள் ஒன்றாக இருந்து உணவு அருந்துங்கள், ஒன்றாக கதையுங்கள், ஒன்றாக சிரித்து மகிழுங்கள். நாங்கள் இன்று சிரிப்பதை மறந்து விட்டோம். அன்பு சிறார்களே, இங்கே இளம் பிள்ளைகள் இருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு சினம். இப்படி இருந்து இந்த பேச்சை கேட்பது அவர்களுக்கு சினம். என்ன செய்யலாம்? இந்த போனிலே தட்டினால் சகல விவரங்களும் வருகின்றது. அவர்கள் அதற்குத்தான் ஓடுகின்றார்கள். அதை நாங்கள் எவ்வாறு நிறுத்த வேண்டும்? பெற்றோர்களிடம் இருக்கின்றது அந்த பிள்ளை வளர்ப்பு. இல்லை, இது இன்று செய்ய முடியாது, இல்லை இது செய்யக்கூடாதம்மா, அதற்குரிய விளக்கத்தை பெற்றோர்கள் கொடுப்பதற்கு தவறுகின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு வேலை. காலை நான்கு மணிக்கு அம்மா ஒழும்பினால் சமைத்து வைத்துவிட்டு வேலைக்கு போய் பின்னர் ஐந்து மணிக்கு வந்து அடுத்த சமையலை செய்கின்ற இந்த காலத்திலே பெற்றோர் பேர பேத்திகள் பேரன்மார்கள் இல்லை. ஏனென்றால் குடும்ப கூட்டு குடும்பத்திலே அவர்கள் இணைய மறுக்கின்றார்கள்.
அவர்கள் தனியாக போகின்றார்கள், எங்களை தனியாக விட்டுவிடுங்கள் என்று. அங்கே ஒரு பிரச்சனை எழுகின்றது. அவர்கள் தனியாக பிள்ளைகளை வளர்க்க செல்கின்ற பொழுது அதற்கு பிள்ளைகளை வளர்ப்பதற்கு நீங்கள் தேவை, ஆனால் உங்களை பார்ப்பதற்கு நாங்கள் தயாரில்லை. இதுதான் இன்றைய ஐம்பது வீதமான அரச உத்தியோகத்தர்கள் மட்டுமல்ல, குடும்பத்திலே இணைகின்ற பிள்ளைகளுக்கும் இருக்கின்றது. ஆனால் இதிலே இரண்டு விதம் இருக்கின்றது. அன்பார்ந்த பெற்றோர்களே, நாங்களும் திருமணம் முடித்து கொடுத்து விட்டால் என்ன சொல்லுகின்றோம் பிள்ளைகளை? என்ற பொடியனுக்கு நான் இப்படியெல்லாம் புட்டு கொடுத்தேன், நீ செய்கிறது சரியில்லை பிள்ளை. இதை நாங்கள் எவ்வாறு சொல்ல வேண்டும்? இங்கே வாங்கோ தங்கச்சி, நாங்கள் இப்படித்தான் இருந்தோம், நீங்கள் சிலதை மாற்றிக்கொள்ளுங்கள். நாங்கள் எடுத்தறிஞ்சு கதைக்கின்ற பொழுது அங்கே மாமிக்கும் மருமகளுக்கும் இடையே உள்ள அந்த உணர்வு ரீதியான அந்த உளவியல் அங்கே உடைக்கப்படுகின்றது. அங்கே உடைக்கப்படுகின்ற பொழுது அந்த பெண் என்ன செய்வாள்? உடனே கணவனை விட்டு கணவனுடன் சேருகின்றாள், சொல்லுகின்றாள், நாங்கள் வேறையாக தனியே இருப்போம் அப்பா. பாருங்கள். எனவே இங்கே இணைந்துதான் செயற்பட வேண்டும். அம்மா பிள்ளைகள் இணைந்துதான். தம்பி, நான் என்னால் முடிந்தளவு உன்னுடைய பிள்ளைக்கு செய்கின்றேன், இல்லாவிட்டால் நாங்கள் சற்று விலத்திக் கொள்ள வேண்டும். நாங்கள் அப்படி அல்ல, ஆம்பளை பிள்ளையை பெற்றெடுத்த நான் அவர் என்னை பார்க்க வேண்டும். அப்படி அல்ல, அப்படி அல்ல. எங்களுடைய நாங்கள் செய்ய வேண்டும். நாங்கள் என்னுடைய தாய் தந்தை இறந்தால் நான் அந்த தாய் தந்தைக்கு செய்ய வேண்டிய அந்த கடமைகளை நான் செய்து என்னுடைய பிள்ளைக்கு காட்ட வேண்டும். ஆனால் என்னுடைய பிள்ளை அதை செய்ய வேண்டும் என்று நான் நூறு வீதம் எதிர்பார்க்க கூடாது. இங்கேதான் எங்களுடைய உணர்வு ரீதியான அந்த மனம் உடைகின்றது. அன்பார்ந்த பெற்றோர்களே, சிறார்களே, நாங்கள் செய்து கொண்டு போவோம், எங்களுடைய பிள்ளைக்கு காட்டுவோம். இங்கே ஓ அந்த பிள்ளை யோசிக்கும், நாளைக்கு திருமணமானால் ஓ என்னுடைய அம்மா இப்படி என்னுடைய அப்பாக்கு செய்தார், நானும் என்னுடைய அம்மாக்கு செய்ய வேண்டுமானால். ஆனால் இங்கே கட்டாயப்படுத்தல் இல்லை, கட்டாயப்படுத்தக்கூடாது. என்னுடன் தான் என் பிள்ளை இருக்க வேண்டும் என்று சொல்ல முடியாது. நாங்கள் ஏன் திருமணம் செய்கின்றோம்? இங்கே எங்களுக்கு பிரச்சனை வருகின்ற இப்ப பிள்ளை கேட்கும், நீ ஏன் என்னை பெற்றாய் கேட்கும், கட்டாயம் கேட்கும். என்னை நீ பார்க்க வேண்டும், தம்பி என்னுடன் இரண்டா பிள்ளை கேட்கும், உடைச்சு கேட்கும், ஏன் நீ என்னை பெற்றாய்? நாங்கள் ஏன் பிள்ளைகளை பெறுகின்றோம்? அன்பார்ந்த பெற்றோர்களே, எங்களுக்கு ஒரு கௌரவ பிரச்சனை இருக்கின்றது. என்னுடைய சொத்து வழியாக்களுக்கு போகக்கூடாது. முதலாவது விடயம், இது உண்மை. நீங்கள் என்னை அடித்தாலும் பரவாயில்லை, இது உண்மை. என்னுடைய சொத்து பரம்பரை பரம்பரையாக நான் பெற்ற பிள்ளைக்கு வர வேண்டும். நான் தினங்களிலே ஆளாத்தி எடுக்க வேண்டும். அதற்கு திருமணம் செய்தவர் தான் பிள்ளை இருந்தால் தான் என்னை முன்னுக்கு விடுவார்கள். இது உண்மையான விடயம் அன்பார்ந்த அம்மாக்கள், உண்மைதானே? ரைட்.
அப்பொழுது நான் என்ன செய்கின்றேன்? என்னை உடைத்து எப்படியாவது எனக்கு ஒரு பிள்ளை வேண்டும் என்று நான் எல்லா இடங்களிலும் சென்று, கோயில் கோயிலாக சென்று எத்தனையோ வேண்டுதல்கள் செய்து, கந்த சட்டி விரதத்தில் இருந்து பல விடயங்களிலே எம்மை அர்ப்பணித்து நாங்கள் பிள்ளையை பெற்றுக் கொள்கின்றோம். இது எதற்காக? நானும் என்னுடைய கணவனும் தீர்மானித்து பிள்ளையை பெற்றுக்கொண்டோம். பெற்ற பிள்ளைகளை நாங்கள் வளர்க்கின்றோம், நல்ல நிலைக்கு கொண்டு வந்து விட்டோம், வெற்றிகரமாக திருமணம் செய்து வைக்கின்றோம். அங்கே பிரச்சனை வருகின்றது. நான் முதல் கூறியது போல் பிள்ளை என்னுடன் இருக்க வேண்டும், பிள்ளை இப்படித்தான் இருக்க வேண்டும். அங்கே சில உடைவுகளை நாங்கள் சந்திக்க வேண்டும். பிள்ளை திரும்ப கேட்கும், கடைசி வரையும் உன்னுடன் இருந்தால் அப்படி இருக்கின்றார்கள். உண்மை. இன்று வரையும் தன்னுடைய மனைவியை பார்க்காமல் அம்மா அப்பா என்று திரிந்தவர்கள் ஐம்பத்தைந்து அறுபது வயதை கடந்தவுடன் தன்னுடைய மனைவியை எங்கே கூட்டி சென்றேன் என்றால் தெரியாது. மனைவி ஒரு பக்கம் புழுங்கிக் கொண்டிருக்க, பிள்ளைகள் ஒரு பக்கம் இருக்க, குடும்பம் சிதைந்து போகின்றது உளவியல் ரீதியாக. ஆனால் வெளியிலே போகின்ற பொழுது கார், மோட்டார் சைக்கிள் எல்லாம் சகலதுடன் போகின்ற பொழுது நான் பார்ப்பேன், சு என்ன சூப்பராயிருக்கிறான் அந்த குடும்பம். ஆனால் உளவியல் ரீதியாக அந்த பிள்ளை பாதிக்கப்படுகின்றது. அதுக்கு எதிராக அந்த பிள்ளை நல்ல மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் அம்மா அப்பா அங்கே பாதிக்கப்படுவார்கள். அம்மா பிள்ளை பிள்ளை ஒரு மூன்று பிள்ளையை பெற்று விட்டோம், இந்த பார் இந்த பார் ரைட், அம்மா தேத்தண்ணி போட்டு கொடுக்கறதுல இருந்து சகல வேலையும் பார்த்து அம்மாக்கு கால்கை எல்லாம் மேலாத, அம்மா பிடித்த கோயிலுக்கு போக இயலாது, நான் லீவ் எடுக்க இயலாது, அம்மா பிள்ளைய பார். பாருங்கள், இங்கே இரண்டு பிறழ்வுகள் நடக்கின்றது. வடிவா சிந்தித்து பாருங்கள். பிள்ளைக்கும் அம்மாக்கும் மகனுக்கும் அம்மாக்கும் நடக்கின்றது. இல்லை என்று இதில் எவரும் கூற முடியாது. நாங்கள் இணைந்து செயற்பட வேண்டும். இதுதான் உண்மை. இதில் வேறு ஒரு எந்த ஒரு விடயமும் இல்லை. ஆன்மீகமும் உளவியலும் இணைய வேண்டும் குடும்பத்தில். அப்பொழுதுதான் அந்த குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். எனவே நாங்கள் எங்களுடைய விருப்பத்திற்கு, எங்களுடைய சொத்துக்கள், எங்களுடைய சந்தோஷங்களுக்காக நாங்கள் பிள்ளைகளை மகிழ்ச்சியாக பெறுகின்ற பொழுது அந்த பிள்ளைகளிடம் நூறு வீதம் நாங்கள் வரவை எதிர்பார்க்க கூடாது. அந்த பிள்ளை வெளிநாட்டுக்கு போகும்போது நான் இழுத்து பிடித்து வைக்க முடியாது, எனக்கு நீதான் கொள்ளி வைக்க வேண்டும் என்று. இன்று எத்தனை பேருக்கு, எத்தனை ஆண் பிள்ளைகளை பெற்ற பெற்றோருக்கு அந்த பிள்ளைகள் கொள்ளி வைக்கின்றார்கள்? கூறுங்கள் பார்ப்போம், நெஞ்சிலே அடித்து கூறுங்கள் பார்ப்போம். அயல் வீட்டுக்காரர் உங்களுடைய உறவுகள் வைக்கின்றார்கள். ஏன்? ஏனென்றால் அந்த பிள்ளை போக வேண்டிய கட்டாயம் இருந்திருக்கின்றது. அந்த பிள்ளைக்கும் ஒரு உணர்வு இருக்கும், என்னுடைய அம்மாவை விட்டு நான் போய்விட்டேனே ஐயோ என்று அங்கே அவர்களும் கதறுவார்கள் மனசார. சில பேர் சில பேர் இல்லை, நான் காசை அனுப்புகின்றேன், நீ ரொக்கா செய்து விடு தம்பி.
என்ன செய்வது? இதுதான் இன்றைய சூழ்நிலை. அன்று ஒரு காலம் என்னுடைய பிள்ளை போராட்டத்தில் இணைந்து விடுவான் என்று கோயில் கோயிலாக இணைந்து பிள்ளைகளை நாங்கள் வாரி வாரி அனுப்பினோம். இன்று எங்களுடைய பிள்ளைகள் இந்த தொலைபேசிக்கு அடிமையாகி இன்று தற்கொலையும் பல பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய பிள்ளைகள் உங்களுக்கு தெரியாமலே பிள்ளை படிக்கிறது என்று நாங்கள் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். நூறு வீதம் என்னுடைய பிள்ளை என்னுடைய சொல்லை கேட்கும் என்று பெருமையாக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் எல்லா பிள்ளைகளும் அல்ல, சில பிள்ளைகள் தடம் பிறண்டு செல்கின்றார்கள். ஏன் தடம் பிறண்டு செல்கின்றார்கள்? நாங்கள் அந்த பிள்ளைகளோடு இணைந்து கதைப்பதில்லை. இரவு எத்தனை பேர் இந்த இடத்திலே ஒன்றாக கூடி உணவருந்துகின்றீர்கள் கூறுங்கள் பார்ப்போம். அம்மா முதலே சாப்பிடுவா, இல்லாட்டி அப்பா முதலே சாப்பிடுவார். பிள்ளை வரும், நான் இன்றைக்கு சாப்பிடல, நான் வெளியில ஹோட்டலில் சாப்பிட்டுட்டேன், எனக்கு இன்றைக்கு அந்த பர்த்டே பார்ட்டி. ஒன்றுமே செய்ய முடியாது. நாங்கள் இன்று வெளிநாட்டு கலாச்சாரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் புலம்பெயர் தேசத்திலே எங்களுடைய கலாச்சாரத்தை அவர்கள் அங்கே பின்பற்றி இறுக்கமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். தேவாரம் பாடுவதில் இருந்து தமிழ் மொழியை கற்பது வரை அந்த புலம்பெயர் தேசத்திலே பெற்றோர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும் அந்த வேதனையும் வலியும். நாங்கள் தடம் பிறண்டு செல்கின்றோம். எங்களுடைய எத்தனை பிள்ளைகளுக்கு தேவாரம் தெரியும்? கூறுங்கள் பார்ப்போம். சகலகலா வல்லி மாலை பாடுவில்லை என்ன தெரியாது. நீ பாடு, பிள்ளை சொல்லுது. எங்களுக்கு எங்களுக்கு என்ன வெக்கம், ரைட், நாங்களே பாடியதோ நவராத்திரி பூசிய முடிப்போம். சில பிள்ளைகள் இருக்கின்றார்கள், பெற்றோர்களுடைய அன்பு, கருணை, பாசம், ஆன்மீகம், உளவியல் எல்லாவற்றுக்கும் இணைந்து பிள்ளைகள் இருக்கின்றார்கள். தயவு செய்து தவறாக நினைக்க வேண்டாம், உங்களுடைய பிள்ளைகள் இதற்குள் இருப்பார்கள். நான் பொதுவாக கதைக்கின்றேன். எனவே நாங்கள் இந்த உளவியலும் ஆன்மீகமும் என்ற இந்த கோர்வைக்குள் பின்னி பிணைந்து சிதறிக் கொண்டிருக்கின்றோம். அந்த இடியப்ப சிக்கல்கள் போல் ஒவ்வொன்றொவ்வொன்றாக நாங்கள் எடுக்கின்ற பொழுதுதான் எங்களுடைய வலியும் வேதனையும் மெல்ல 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 கலர். இன்று நாங்கள் ஏன் மருத்துவ மாணவர்களை இழந்தோம் கூறுங்கள்? ஏனென்றால் அருகில் இருக்கின்ற அந்த மருத்துவ மாணவன், அந்த மாணவன் சோர்வாக இருக்கின்ற பொழுது தெரியும், இருபத்தி நாலு மணித்தியாலத்திலே ஒருவருக்கு மாரடைப்பு வருகின்றதென்றால் தெரியும் என்று விசேட வைத்திய நிபுணர்கள், கற்றறிந்த துறை சார்ந்தவர்கள் கூறுகின்றார்கள். அதே போல் நான் இன்று மனச்சோர்விலே இருக்கின்றேன் என்றால் என்னுடைய அருகில் இருப்பவர் கேட்க வேண்டும், ஏன் நீ இப்படி இருக்கின்றாய் என்று. நாங்கள் கேட்க மாட்டோம். ஏனென்றால் நான் சுயநலம், நான் தனிய கோயிலை இப்படி வைத்து கும்பிட்டால் காணும், இதுக்களால தான் பின்னால் இருக்கிறவர் பார்க்கணும். பாருங்கள், அரோகரா, இந்த கையிடவழிக்கெல்லாம் பார்க்கணும். நான் பின்னால் இருக்கிறவரை பார்க்க மாட்டேன். ஏனென்றால் நான் மட்டும்.
அந்த நான் மட்டுமன்ற அந்த உணர்வு அழிய வேண்டும். அந்த உளவியல் ரீதியான அந்த கருத்து சிதற வேண்டும். அந்த பக்கத்திலே இருக்கின்ற அந்த மருத்துவ யாழ் மாவட்ட மருத்துவ பீடத்திலே எத்தனை மருத்துவ பீட மாணவர்களை நாங்கள் இழந்து விட்டோம். ஒரு மாணவன் மருத்துவ பீடத்திற்கு போகின்றான் என்றால் நாங்கள் தவம் செய்ய வேண்டும். விடிய விடிய அவன் படித்திருப்பான், எத்தனை கனவுகளை சுமந்து வந்திருப்பான். என்னுடைய பிள்ளை சென்று விட்டது, ஒரு பட்டதாரி வைத்தியராக வரும், என்னை காப்பாற்றும் என்று அந்த தாய் அனுப்பியிருப்பாள். ஆனால் நாங்கள் இழக்க வைத்து விட்டோமே. ஏன்? பக்கத்திலே இருப்பவன் ஒரு சொல்லு கேட்டிருந்தாலே அந்த இளைஞனை மருத்துவ பீடத்தின் விசேட வைத்திய பிரிவுக்கு அனுப்பி காப்பாற்றி இருக்கலாம். ஆனால் அவன் கேட்க மாட்டான். ஏனென்றால் அவனுக்கு தன்னுடைய படிப்பு. இதை நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆரம்பத்திலேயே பெற்றோர் சொல்லிக் கொடுக்க வேண்டும். பக்கத்தில் ஒரு பிள்ளை இருந்தால் என்னம்மா என்று கேள். கேட்கிறதில் என்ன பிரச்சனை எங்களுக்கு? நாங்கள் என்ன காசு கொடுத்தா கேட்கின்றோம்? பிள்ளை ஏனம்மா இருக்கிற என்ன பிரச்சனை? நண்பன், உன்னோடு வந்து ஒன்றாக படித்த நண்பன், அயல் மாவட்டக்காரன், எத்தனை சித்திரவதைகளையும் கொலைகளையும் நடத்திவிட்டு அதற்குள் தத்தளித்து பிணைந்து பிறந்து வளர்ந்து இன்று இறந்திருக்கின்றார்கள். அதுவும் தூக்கு போட்டு இறந்திருக்கின்றார்கள். ஏன் யோசித்து பாருங்கள். யோசிக்கவே எங்களுக்கு பயமாக இருக்கின்றது, சிந்திக்கவே நடுங்குகின்றது. ஏன் தூக்கு போடுகின்றார்கள்? இன்று தலை தெறித்த தற்கொலைகள் நீங்கள் இந்த போனை தட்டினால் தெரியும். ஏன் நாங்கள் உளவியல் ரீதியாக தயார்படுத்தப்படவில்லை? எங்களை வேத பிரிவிலே இருக்கின்றது ஒரு பிரிவு. திருமணம் செய்ய முன்னர் அவர்களை மனதாலே இணைப்பதற்கு அங்கே ஒரு வகுப்பு நடத்தித்தான் விடுகின்றார்கள் கிறிஸ்தவ முறையிலே. அது மிகவும் சரியானது. தயார்படுத்தல் ஒன்று தேவை. எனக்கு புதிதாக தெரிந்த ஒருவர், என்னப்பா எனக்கு முன்ன பின்ன அது விரும்பி செய்பவர்கள் வேறு விதம். திடீரென்று இந்த உனக்கு எல்லாம் பொருந்திட்டுதம்மா, நீ வெளிநாட்டுக்கு போகணும் என்றால் சிந்தித்து பாருங்கள். அம்மா தந்த புட்டு, அம்மா தந்த சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு விட்டு என்னை வெளிநாட்டுக்கு அனுப்புகின்றார்கள் என்ற ஒரு உள ரீதியான பயம் அந்த பிள்ளைக்கு ஏற்படுகின்றது. சில பிள்ளைகள் மகிழ்ச்சியாக செல்வார்கள், சிலர் அப்படி அல்ல. வாழ்க்கை எங்களுக்கு நிறைய தத்துவங்களை தந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த என்னருமை பெற்றோர்களே, நாங்கள் பிள்ளைகளுடன் பழகுகின்ற ஒவ்வொரு தருணமும் நாங்கள் எவ்வாறு பிள்ளைகளை பெற்றெடுக்க கஷ்டப்பட்டோமோ அப் அவ்வாறு அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளுங்கள். அங்கே எனக்கு தெரிந்த ஒரு அம்மா, அவர் அந்த பிள்ளைக்கு ஒரு பெண் பிள்ளை ஃபோன் வருகின்ற பொழுது அந்த ஃபோனை பார்த்திருக்கின்றார். எங்கேயோ இருந்த ஒரு ஃபோன் கால் வந்திருக்கின்றது, அது மிஸ் ஆகி வந்திருக்கின்றது. இவர் என்ன நினைத்திருக்கின்றார் இந்த அம்மா, அந்த பிள்ளை அந்த ஃபோன் நம்பர் உள்ள அந்த பையனோட தொடர்பில் இருக்கின்றார். ஆனால் அப்படி இல்லை. இந்த அம்மா ஒவ்வொரு நாளும் தட்டி தட்டி பார்த்திருக்கின்றார். திருப்பி அவர் தட்டுகின்ற பொழுது இந்த பிள்ளை தான் எடுக்கின்றது என்று நினைத்து அவரும் தொடர்ந்து தட்டி இருக்கின்றார். அது மிகப்பெரிய பாரிய பிரச்சனைக்குள் போய் அங்கே இறப்பொன்று இடம்பெறுகின்றது.
பத்து நிமிஷத்துல.
எனவே இந்த துன்பங்களில் இருந்து நாங்கள் நீங்க வேண்டும். எங்களுடைய மனம் மகிழ்வாக இருக்க வேண்டும். நாங்கள் ஆன்மீகமும் உளவியல் ரீதியாகவும் சரியாக வாழ வேண்டும் என்றால் நாங்கள் எங்களுடைய குடும்பத்தில் சரியான ஒரு பொறுப்புள்ள, நான் சொல்லுவார்கள் சில பேர், நான் எல்லாம் உழைச்சிட்டேன் பிள்ளை, எந்த பிள்ளைகள் மூன்று பொம்பளை பிள்ளைகள், நான் எல்லாம் சீதனம் கொடுத்துட்டேன், இனி எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது மேலோட்டமாக எனக்கு வருகின்ற அந்த நாவினால் வருகின்ற ஒரு செயற்பாடு. ஆனால் உள ரீதியாக அந்த தந்தைக்கும் சில பிரச்சனைகள் இருக்கின்றது. அந்த பிள்ளை அந்த தந்தையுடன் பார்க்க வேண்டும், அந்த தந்தை அந்த பிள்ளையை பார்க்க வேண்டும். அன்பார்ந்த பெற்றோர்களே, திரும்ப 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 நான் கூறுகின்ற ஒரு விடயம் என்னவென்றால், இறைவனை நம்புங்கள். அத்துடன் உள ரீதியான இந்த செயற்பாடுகள், மனித செயற்பாடுகள், அதற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். தயவு செய்து கருணையோடு வாழ் வளருங்கள் உங்கள் பிள்ளைகளை. நீ ஒருதற்கும் எங்கே இந்த பிரச்சனை தொடங்குகின்றது என்றால் புலமை பரிசு பரீட்சை, நீ அந்த டியூஷனுக்கு போறன்னு நீ அவருக்கு சொல்லக்கூடாது. இதுதான் தொடங்குது. அந்த பிள்ளைக்கு அந்த அம்மா சொல்லி கொடுக்கின்ற, இது நகரங்களிலே, யாழ் நகரங்கள் அங்காள பிரதேசங்களிலே அது கூட, எனக்கு இங்கே அவ்வளவு தெரியாது. அங்கே அந்த டியூஷனுக்கு போறது தெரியாது, இந்த பிள்ளை மட்டும் படிக்க வேண்டும் என்று அந்த அம்மா அந்த பிள்ளைக்கு அந்த பொய்யை சொல்லி கொடுக்கின்றார். முதலில் பாருங்கள், அந்த பிள்ளை என்ன, அந்த மனதிலே என்ன தோன்றுகின்றது? ரைட், நான் ஒரு பொய், முதலாவது பொய், புலமை பரிசிலில் முதலாவது பொய். அது வளர்ந்து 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 பிள்ளை அந்த வாழ்க்கை வரையும் பொய் சொல்லும், வாழ்க்கை வரையும் கட்டாயமாக அந்த பிள்ளை பொய் சொல்லும். எனவே நாங்கள் பொய்யை தவிர்க்க வேண்டும். பிள்ளைக்கு உண்மையை சொல்லுங்கள், வீட்டு நிலைமையை புரிய வையுங்கள். அதைத்தான் இன்று வைத்திய நிபுணர்கள் கூறுகின்றார்கள். வீட்டு நிலைமையை பிள்ளைகளுக்கு புரிய வையுங்கள். கஷ்டம் எனக்கு இப்படி இன்று இவ்வளவு செலவு நடந்தது, நாங்கள் பிள்ளைகளுக்கு சொல்ல மறக்கின்றோம். ஏனென்றால் நான் பட்ட கஷ்டம் பிள்ளை படக்கூடாது. அப்படி அல்ல, பிள்ளைக்கு தெரிய வேண்டும். அந்த கஷ்டத்தை சொல்லி சொல்லி வளருங்கள். பிள்ளை தானாகவே உளவியல் ரீதியாகவும் ஆலயங்களுக்கு கூட்டிக் கொண்டு போகின்ற பொழுது, இல்லை அம்மா நீ இன்றைக்கு என்னுடன் கோயிலுக்கு வா, வந்து பார், நாங்கள் கும்பிட்டு பார்ப்போம். அப்போ பிள்ளை உங்களுடன் மெல்ல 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 பயணிக்கும். அடித்து பயணிக்க முடியாது, மெல்ல மெல்ல பயணிக்கும். எனவே ஆன்மீகமும் உளவியல் சார்ந்த ரீதியாகவும் பிள்ளைகளை அடிப்படையில் இருந்து கற்றுக் கொடுங்கள் என்று கூறி மதிப்பு மிகுந்த எங்களுடைய மோகன்தாஸ் ஐயா அவர்களுக்கு நான் நன்றி கூற வேண்டும். வயறார உணவருந்தி அவர்களுடன் பணியாற்றுகின்ற பணியாளர்கள் எந்த ஒரு சினப்பும் இல்லாமல், நான் பல ஆலயங்களுக்கு சென்றிருக்கின்றேன், பல நிகழ்வுகளை நடாத்தி இருக்கின்றேன், பல அன்னதானங்களில் கலந்து கொண்டிருக்கின்றேன். சிலர் முகம் சுளிப்பார்கள், சிலர் கேட்டால் திரும்ப உணவு போட மாட்டார்கள், இல்லை சென்று விடுங்கள் அடுத்தாக்கள் வர வேண்டும் என்று. ஆனால் நான் பார்க்கின்ற ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நேரமும் நான் இங்கே வருகின்ற பொழுது அவர்கள் மகிழ்வாக பணியாற்றுகின்றார்கள். எனவே அவருக்கும் அவர் சார்ந்த அந்த தொழிலாளர்களுக்கும் நன்றி கூறி இங்கே வந்திருக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும் என்னுடைய இருகரங்கூப்பிய நன்றிகளை தெரிவித்து, ஊடகவியலாளர்கள் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த பேரவை அரங்கிலே ஒவ்வொரு தலைப்பில் ஒவ்வொரு தரம் சொற்பொழிவை ஆற்றியிருந்தார்கள். அவற்றுக்கெல்லாம் தொகுப்புரையாக இன்றைக்கு இந்த சமூகம், ஆன்மீகம், சமயம் ஆகிய மூன்று விடயங்களையும் ஒருமைப்படுத்தி இங்கே இன்றைக்கு இந்த அம்மையார் அவர்கள் ஆற்றிய உரையானது கடந்த பதிமூன்று நாட்களும் இந்த அரங்கிலே நடைபெற்ற விடயப்பொருளுக்கு ஒரு தொகுப்புரையாக அமைந்தது. இந்த தொகுப்புரையை வழங்கிய யாழ் மாவட்ட இளைஞர் சேவைகள் மன்ற பணிப்பாளர் அவர்களுக்கு எங்களுடைய ஆச்சிரமத்தின் சுவாமிகள் சார்பில் நன்றியை தெரிவிக்கின்றோம். நன்றி. அடுத்ததாக அங்கே பூசை நடைபெற இருக்கின்றது, அங்கே செல்லுமாறு வேண்டுகின்றோம். நன்றி.